வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆட்டர் விளையாடும் நண்பர்களே ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறநூற்றி எண்பத்தி மூணு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு எட்டு ஏழு ஏபிசி இரநூத்தி எண்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று ஏபி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏசி இருபத்தேழு தொண்ணூத்தொன்று பிசி எழுவத்தெட்டு பதினெட்டு ஏபிஎஸ்சி பிசி எண்பத்தேழு தொண்ணூத்தேழு இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வரும் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சி பத்து அறுபத்தஞ்சி எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் செய்து அல்லது ஃபோன் செய்து இணைந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்